ஹிரண்யஸ்ரீ வணக்கம்.
வணக்கம்னே.
ஹிரண்யஸ்ரீ தெரிவு செய்திருக்கிற குறள் என்ன அப்படிங்கிறத ஹிரண்யஸ்ரீயே நேயர்களுக்கு சொல்றாங்க.
அவையஞ்சாமை அதிகாரத்துல பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர்
அப்படிங்கிற ஒரு அற்புதமான குறளை எடுத்து பேச வந்திருக்கிற ஹிரண்யஸ்ரீக்கு ஒரு உற்சாகமான பாராட்டு.
நன்றி அண்ணே.
சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே. வள்ளுவன் ஆசியோடு அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. மனிதன் இறைவனுக்கு பாடியது திருவாசகம். மனிதன் மனிதனுக்கு வழங்கியது திருக்குறள். தமிழர் தாயகத்தை அந்நியர்களிடமிருந்து படை திரட்டி போரிட்டு மடிந்த பெண் போராளி வீரமங்கை வேலுநாச்சியார் போல வீரமிக்க வீரர்கள் நம் மண்ணில் இருந்தாலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே வீர முழக்கமிட்ட என் தாத்தா முண்டாசுக்காரர் மகாகவி பாரதியார் போல வீரமிக்க பேச்சாளர்கள் நம் மண்ணில் சிலர் மட்டுமே உள்ளனர். பிளிரும் யானைகளுக்கும் சீரும் குதிரைகளுக்கும் நடுவே பாயும் வில் அம்புகளையும் பளர்ச்சிடும் கோர் வாள்களையும் கண்டு அஞ்சாமல் வெற்றி திலகமிட்டு படைத்தளபதி அரண் போல் நிற்க, போர்க்களத்தில் முப்படை யாவும் எதிர் எதிர் பார்த்திருக்க, போர் முரசுவான் பிளக்க, வெற்றிவேல் வீரவேல் என நெஞ்சை நிமிர்த்தி தன் உயிரையும் பாராமல் போருக்கு சென்ற வீரர்கள் பலருண்டு. பலரையும் பார்த்ததுண்டு. அவர்களைக் கண்டு அழாதியான பெருமையும் எனக்குண்டு. அதே நேரத்தில் தன் கையில் வில்லும் இல்லை வாளும் இல்லை, தன்னுடைய ஒற்றை நாவை வைத்துக்கொண்டு அந்த நாவில் தான் பேசும் சொற்களை நாட்டியமாட செய்து சான்றோர்கள் நடுவே தன் பேசும் பேச்சாற்றலால் நடுங்கச் செய்யும் அஞ்சா நெஞ்சமுடையோர் சிலர் மட்டுமே உண்டு. இப்படி பகைவர்கள் நடுவே சாகத் துணிந்தவர்கள் பலரும் நம் மண்ணில் இருந்தாலும் சான்றோர்கள் நடுவே அஞ்சாமல் பேசுபவர்கள் சிலர் மட்டுமே உள்ளனர். இதைத்தான் வள்ளுவன் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கூறியுள்ளார். அவை அஞ்சாமை அதிகாரத்தில் 723வது குறள். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர் என்று பாடியுள்ளார். வீடில்லா வாழ்க்கை கூட வீணில்லை, நாடில்லா வாழ்க்கை நரகம் என்று மார்பை காட்டி போர் செய்ய பலரும் நம் மண்ணில் இருந்தாலும் நாட்டில் உள்ள வஞ்சத்தை அஞ்சாமல் பேசுபவர்கள் சிலர் மட்டுமே உள்ளனர்.
ஒரு குட்டி கதை கூறுகிறேன். ஒரு நாட்டில் மன்னர் ஒருவர் தினமும் காலையில் கண் விழித்தவுடன் சூரியன் உதயத்தை பார்ப்பது வழக்கம். ஒரு நாள் வழக்கத்திற்கு மாறாக ஒரு யாசகர் முகத்தில் விழித்து விட்டார். கோபத்தில் மன்னர் திரும்பிய போது தலையில் அடிபட்டு ரத்தம் வந்தது. மேலும் கோபமடைந்த மன்னர் அந்த யாசகனை அரண்மனைக்கு அழைத்து வர சொல்லி எந்த ஒரு விசாரணையும் விசாரிக்காமல் யாசகனுக்கு மரண தண்டனை விதித்தார். யாசகனோ எதற்கும் அஞ்சாமல் சிரித்து கொண்டிருந்தார். ஏன் சிரிக்கிறாய் என மன்னர் கேட்க அதற்கு யாசகர் சொன்ன பதில், நீங்கள் என் முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு சிறிய காயம், ஆனால் நான் உங்கள் முகத்தில் விழித்ததால் எனக்கு மரண தண்டனை. இதனால் நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் உங்கள் முகத்தில் விழித்தால் மரணம் ஏற்படும் என்ற அச்ச உணர்வோடு இருப்பார்கள் என நினைத்தேன், சிரித்தேன் என்றார் யாசகர். மன்னனும் அவர் சொல்வதை ஆராய்ந்து தன் தவறை அறிந்து யாசகனை விடுதலை செய்தார். மன்னர் தன் சபையில் யாசகனுக்கு அஞ்சாமல் பேசியதற்கு பரிசும் வழங்கினார். இப்படி யாசகர் போல் அஞ்சாமல் பேசுபவர்கள் சிலர் மட்டுமே உள்ளனர். சங்க காலத்தில் என் பாண்டிய நாட்டில் பல வீரர்கள் தன் இன்னுயிர் பாராமல் போருக்கு சென்றனர். ஆனால் எம்பெருமான், என் அப்பன் சிவபெருமான் நெற்றைக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று பாண்டிய மன்னர் சபையில் அஞ்சாமல் பேசிய நக்கீரர் இன்றும் அழியா புகழ் கொண்டிருக்கிறார். இக்காலத்தில் இந்த சூழலில் தன் நில உரிமைக்காக பலரும் போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கும் நிலையில் தன் நில உரிமைக்காக பரந்தூரில் ராகுல் என்ற சிறுவனின் தைரியமான பேச்சு பல உள்ளங்களில் உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அஞ்சுவது சிறுமை, அஞ்சாமல் இருப்பது பெருமை. என் ஐயன் திருவள்ளுவனின் கவலைகளை போக்க எதிர்காலத்தில் அஞ்சாமல் நிமிர்ந்து பேசும் பேச்சாளராக நான் வரேன். நன்றி, வணக்கம்.
ஹிரண்யஸ்ரீ ஒரு நல்ல குரட்பாவை கொண்டு வந்து ரொம்ப நிதானமான ஒரு உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நன்றி அண்ணே.
நல்லா பேசியிருக்கிறீங்க. முதல்ல எந்த நடுவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நான் கேட்டால் நீங்கள் ஊர் பாசத்தில் எங்கள் ஊர்க்கார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதனால நான் முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்ட்ட கேட்குறேன், ஹிரண்யஸ்ரீயின் பேச்சு எப்படி இருந்தது?
என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு முன்னாடி உன்னுடைய அனுமதியோடு நீ எப்படி உரையை தொடங்கினாயோ நானும் அப்படியே என்னுடைய உரையை தொடங்க போகிறேன். தெய்வம் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் தெய்வத்துக்காக பாடியது திருவாசகம், மனிதன் சக மனிதனுக்காக பாடியது திருக்குறள். ஹிரண்யஸ்ரீ தன் சக போட்டியாளர்களுக்காக சொன்ன குறள் இந்த குறள்.
நன்றி ஐயா.
இந்த குறளுக்கும் அது நீ விரும்பி செய்தியா அல்லது திட்டமிட்டு செய்தியான்னு எனக்கு தெரியல. இந்த குறளுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் அப்படி ஒரு பொருத்தம். உங்களுக்கெல்லாம் தேவைப்படுகின்ற ஒரு திறனை அந்த மனுஷன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கான். அவை அஞ்சாமை. அவை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த அவையாக கூட இருக்கலாம். நீ சொன்னது போல அந்த மதுரை மன்னனை எதிர்த்து துணிந்து பேசிய அந்த இடமாக கூட இருக்கலாம். அந்த உதாரணங்கள் ரொம்ப புதிதாகவும் சிறப்பாகவும் இருந்தது.
நன்றி ஐயா.
அவை அஞ்சாமை என்கின்ற அந்த அதிகாரத்துக்கு ஏற்ப நீ அதிகாரத்தோடும் அவை அஞ்சாமையோடும் இன்றைக்கு பேசியிருக்கிறாய்.
நன்றி ஐயா.
அது ரொம்ப ரசிச்சேன். ஏன்னா இந்த குறள் படித்தாலே ஓரளவுக்கு நமக்கு புரிகின்றது. இன்னொன்னு சொல்லிடுறேன், இது எப்படி படிக்கணும்னா, பகையகத்துச் சாவார் எளியர், அது ஒரு பகுதி. நீ தொடர்ந்து படிக்கக்கூடாது. பகையகத்துச் சாவார் எளியர், அரியர் அவையகத்து அஞ்சாதவர், அப்படி படிக்கணும்.
சரி ஐயா.
போர்க்களத்துக்கு போய் இறக்குறவங்க நிறையா, எதிரியோடு போரிட்டு. ஆனா தைரியமா யாருக்கும் பயப்படாம எவ்வளவு பெரிய மன்னனாகவே இருந்தாலும் தன் கருத்தை சொல்வதுதான் ரொம்ப பெருசு. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப அரிதினும் அரிது என்பதுதான் இந்த குறள். அதை நம்ம அந்த பாஸ் விட்டு படிச்சா இன்னும் நன்றாக புரியும். சில இடங்கள்ல அந்த லகர உச்சரிப்பு மட்டும் பார்த்துக்கோங்கன்னா, மற்றபடி ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருந்தது.
சரி ஐயா. சரி ஐயா.
ராகவ் அவர்கள் சொன்னது போல எப்படியும் மதுரையும் வந்து விட்டது இந்த குறளிலும்.
சரி ஐயா. நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்களின் கருத்துரை.
அதாவது பொதுவாகவே இந்த அவையகத்து யார் அஞ்சாம இருக்கணும்னா பெண்கள் ரொம்ப அஞ்சாமலே இருக்கணும். ஏன்னா ஒரு ஆண் பேச்சாளராக வர்றோம்ல, நானு ராகவேந்திரன்லாம் வரோம்னா எங்களுக்கு ஒரு 20 வருஷ உழைப்பு இது. 20 வருஷ உழைப்பு நாங்கள் இந்த ஒரு பேச்சாளராக ஒரு மேடையில் இருக்க. ஆனால் ஒரு பெண் பேச்சாளராக வரணும்னா அது 200 வருட கனவு, ஒரு 2000 வருட போராட்டம். நீங்க இத்தனை பேர் மத்தியில ஒரு மேடையில நின்று ஒரு ஆளுமையாக தன்னுடைய கருத்தை ஒரு பெண் வெளியே சொல்வதற்கு கிட்டத்தட்ட 2000 வருட போராட்டங்கள் இருந்திருக்கு. அப்ப இந்த அவையகத்தை யார் ரொம்ப தைரியமா இருக்கணும்னா, ஆண்களுக்கு திறமை இருந்தால் போதும், ஆனால் பெண் பேச்சாளராக நம்ம முன்னாடி வந்து நிக்கணும்னா அதற்கு அவையை அஞ்சாமல் சந்திக்கக்கூடிய திறன் ஒரு பெண்ணுக்கு வேணும். ஒரு பொண்ணுகிட்ட சொல்றாங்க, எம்மா நீ கல்யாணம் பண்ணிட்டு போமா. அவங்க சொன்னா எனக்கு கவிதை எழுத பிடிக்கும்பா, ஊர் ஊரா போறதுக்கு பிடிக்கும்பா, எல்லாரோடையும் பேசுறதுக்கு பிடிக்கும்பா, எனக்கு கல்யாணம் பண்ண பிடிக்காதுன்றாங்க. அப்ப கல்யாணம் பண்ண பிடிக்காதுன்னா என்ன பண்ணுவேன்? நான் கவிதை எழுதுவேன், எனக்கு தமிழ் பிடிச்சிருக்கு, நான் எல்லா இடங்களுக்கும் போவேன். அத்தனை பேரினுடைய விமர்சனத்தையும் மீறி ஒரு பெண் தேசாந்திரியாக மாறினார்கள். அவர்கள் பெயர்தான் ஔவை என்ற ஔவையாராக மாறி எனக்கு கவிதை எழுத பிடிக்கும், ஊர் ஊரா தேசாந்திரம் போக பிடிக்கும்னு, மக்களுக்கெல்லாம் நல்லது சொல்ல பிடிக்கும்னு ஒரு ஔவை மாறினாங்க. அவங்க ஒரு அவையில வந்து அந்த ஔவையை திட்டுறதுக்காக, அல்லது நீ ஒரு சாதாரண ஒரு பெண் கவிஞர் தானே, எப்பயுமே அந்த ஒரு ஏளனம் இருந்துகிட்டே இருக்கும்ல, அது பெரிய அவை, எல்லா கவிஞர்களும் இருக்காங்க. இப்ப ஔவையை கிண்டல் பண்ணணுன்றதுக்காக, ஏன்னா அவங்களும் வந்து நிக்கிறாங்க அந்த இடத்துல, ஒரு பெண் கவிஞரா கவிஞர்களினுடைய மேடையில ஔவையை வந்து நிக்கிறாங்க. இந்த ஔவையை வந்து கிண்டல் பண்ணணும் அப்படின்றதுக்காக அங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கவிஞர் கேள்வி கேட்கிறாரு, நான் கேட்கிற கேள்விக்கு நீ கவிதையிலே பதில் சொல்லுவியார்? சரின்றாங்க. ஒரு காலடி நாலிலை பந்தலடி, அது என்னன்னார். ஒரே ஒரு கால் இருக்கும், நாலு இலை மாதிரி ஒரு பந்தல் மாதிரி இருக்கும் ஒரு செடி, ஒரு காலடி நாலிலை பந்தலடி, இது என்னன்னார். இதை டி போட்டது ஔவைக்கு பிடிக்கல, இந்த டி போட்டு பேசினது. அதுக்கு ஔவை பதில், 8.25 லட்சணமே, யமனேறும் பரியே, மட்டில் பெரியம்மை வாகனமே, கூரையில்லா வீடே, குலராமன் தூதுவனே, ஆரையடா சொன்னதுன்னாங்க. 8.25 லட்சணமே, அவ லட்சணமே, மட்டில் பெரியம்மை வாகனமே, கழுதையே, குலராமன் தூதுவனே, குரங்கே, கூரையில்லா வீடே, குட்டி சுவரே, ஆரக்கிறதனடா நீ சொன்னதுன்னு அவங்க கேட்டாங்களாம். அப்படி நமக்கு வரக்கூடிய அந்த பேச்சை கூட நம் பேச்சால் மாற்றக்கூடிய திறன் பெண்கள் எப்பொழுதுமே வளர்த்து கொள்ள வேண்டும்ன்றதை வந்து ஔவை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போறாங்க. இதுல பேச்சாளர்களுக்காகவே இந்த குறள்னு ஐயா சொன்னாங்க. உண்மையான விஷயம். வள்ளுவர் வந்து பேச்சாளர்களுக்குன்னே நிறைய குறள் எழுதிட்டு போயிருக்காரு. ஓதி உணர்ந்து பிறர் குறைத்து தானடங்கா பேதையர் பேதையர்னார். இப்ப அடுத்தவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு நீ எதுவுமே அடங்கலைன்னா உன்னை விட முட்டாள் கிடையாதுப்பான்னார். அப்ப நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவ்வளோ அழகா சொல்லணும்னா, இணருழ்த்தும் நாரா மலரணையார் கற்றது உணர விரித்துரையாதார்னுவார். நீ பிளாஸ்டிக் காகிதம் படிச்சதை அழகா சொல்ல தெரியலன்னா நீ ஒரு பிளாஸ்டிக் பூப்பா அப்படின்ட்டு போனார். நீங்க ரொம்ப அழகா படிச்ச விஷயத்த ரொம்ப அழகா எடுத்து வச்சீங்க. ரொம்ப சத்தம் வேணாம், பேச்சுல ரொம்ப சத்தம் இல்லாம இந்த பெண்மைக்கே உரிய ஒரு நளினத்தோட, அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். பெண்மைக்கே உரிய அந்த பக்குவ நிலையோட. ஏன்னா அப்பா பேசுறத விட அம்மா பேசுறத கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் பொதுவாகவே, கரெக்டா? ஆனா அப்பா பேசவே மாட்டார், அது வேற விஷயம். நீங்க அம்மா பேசுறது வந்து ஒரு நளினமா இருக்கும். இப்போ எல்கேஜி யூகேஜிலலாம் அந்த கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஏன் அம்மா வயதை ஒத்த அவங்கள வாசிரியரா போடுவாங்கன்னா அவங்க வந்து அன்பா பேசுவாங்க. சாப்பிடுக்கண்ணா அன்பா ஒரு விஷயத்த கொடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க, நல்லா கடாமீஸ் வச்ச ஒருத்தர் இந்த இட்லி சாப்பிடு அப்படின்னா அவன் பயந்துருவான், அம்மா பூச்சாண்டி இருக்காம்மா அப்படின்னு. அப்ப இந்த குரலுக்கான அந்த டோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கருத்தை எவ்வளோ அழகா அந்த தன்மையோட அப்படி கொடுக்கறதுப்ப ரொம்ப அழகா கொண்டு போய் சேரும். அந்த சத்தமா இருக்கக்கூடிய விஷயத்த மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா நீங்க மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக மதுரை மண்ணினுடைய அடுத்த அடையாளமாக மதுரை இரண்யான்னே நீங்க அழைக்கப்படுவீங்க பின்னாடி.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே சிறப்பாக வாழ்த்தி இருக்கிறாங்க. மதுரை ஹிரண்யா அப்படிங்கிற ஒரு புதிய அடையாளமே ஹிரண்யஸ்ரீக்கு கிடைச்சிருக்கு. உற்சாகமான பாராட்டு.
நன்றி அண்ணா.
நடுவர்கள் ரெண்டு பேரும் அப்படி கருத்து சொல்ல தொடங்குற வரைக்கும் அஜித் சாலினி முகம் வாடி இருந்துச்சு. நீங்க கருத்து அப்படி நல்லா உற்சாகமா சொன்ன உடனே அப்படியே மலர்ந்துச்சு.
நீங்க 8 மணிக்கு முன்னாடி விட்டுருந்தீங்கன்னா பஸ்ஸை பிடிச்சிருப்பாங்க, அப்ப இன்னும் மலர்ச்சியா இருந்திருப்பாங்க. கரெக்டா? ஆமான்றாங்க பாருங்க, இல்லைன்னு சொல்லணுங்க நீங்க இதுக்கு.
பரவாயில்ல, அதனால போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ராகவ் உங்களுக்கு இன்னொரு ஒரு டிக்கெட் போட்டு தந்துட்டு இருக்காரு.
சிறப்பாக பேசியிருக்கிற ஹிரண்யஸ்ரீக்கு இரண்டு நடுவர்களும் நல்ல மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க.
வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
உற்சாகமான பாராட்டு. நடுவர்கள் சொன்ன அந்த சின்ன சின்ன விடயங்களை கூட கருத்தூன்றி கைகளில் ஏந்தி அடுத்த சுற்றுகளுக்கு வரும்போது இன்னும் சிறப்பாக பேசணும், மதுரை பேரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே.